அந்த கும்மிருட்டு காட்டுக்குள்ள என் கண் முன்னாடி நின்ன உருவம் என் நண்பன் ராஜாவோட தோற்றத்துல இருந்தாலும் அது பண்ண காரியம் மனுஷங்க பண்றதில்ல. நான் டார்ச் லைட்டை அவன் கால்ல அடிச்சு பார்த்தப்போ என் ரத்தமே உறைஞ்சு போச்சு. ஏன்னா அவன் கால் தரையில படல, தரைய விட்டு ஓரடி உயரத்துல காத்துல மிதந்துட்டு இருந்தான். நான் அதிர்ச்சியில உறைஞ்சு போய் நிக்கும்போதே அந்த உருவம் மெதுவா என்னை பார்த்து திரும்புச்சு. அவன் கண்கள் மனுஷ கண்கள் மாதிரி இல்ல, நெருப்பு துண்டுகள் மாதிரி செக்க செவப்பா ஜொலிச்சுதே. அவன் என்னை பார்த்து சிரிச்ச அந்த சிரிப்பு இருக்கே, இவ்வளோ பெரிய கூட்டத்துல நீ மட்டும் எப்படி தனியா மாட்டிக்கிட்ட பாத்தியா? இங்க உன்னோட அலறல் சத்தம் யாருக்கும் கேட்காது. இப்போ உன்னை காப்பாத்த அந்த முருகன் வருவானான்னு பாப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அதோட நீளமான கைகளை என் கழுத்தை நோக்கி நீட்டுச்சு. என் உயிர் போக போற அந்த கடைசி நொடியில நான் கண்ணை மூடிக்கிட்டு முருகான்னு மட்டும்தான் சொன்னேன். திடீர்னு ஷ்ன்னு ஒரு சத்தம். கண்ணை திறந்து பார்த்தா அங்க ஒரு சின்ன பையன் கையில ஒரு சாதாரண குச்சியோட அந்த பேய மறிச்சுக்கிட்டு நின்னுட்டு இருந்தான்.
வணக்கம் நண்பர்களே, இது Iruttu Ullae. பொதுவா கதிர்காமம்னாலே நமக்கு ஞாபகம் வருது அந்த அரோகரா கோஷமும் லட்சக்கணக்கான மக்களோட கூட்டமும் தான். அவ்வளோ பெரிய கூட்டத்துல நடக்கும்போது நமக்கு ஒரு பெரிய தைரியம் இருக்கும். நம்மளை சுத்தி இத்தனை பேர் இருக்காங்க, நமக்கு ஒன்றும் ஆகாதுன்னு நினப்போம். ஆனா அந்த கூட்டமே ஒரு மாயைன்னு சொன்னா நம்புவீங்களா? லட்சக்கணக்கான பக்தர்களுக்கு நடுவுல ஒருத்தரை மட்டும் குறி வச்சு அந்த கூட்டத்திலிருந்து நைஸா பிரிச்சு தனிமைப்படுத்தி வேட்டையாடுறது தான் அங்க இருக்கிற சில துர்சக்திகளோட வேலை. இது போன வருஷம் ஆடி மாத திருவிழா நேரத்துல நடந்த ஒரு உண்மை சம்பவம். என் பேரு ரவி. எனக்கு சாமி நம்பிக்கை பெருசா கிடையாது. சும்மா ஒரு டூரிஸ்ட் மாதிரி என் நண்பர்களோட சேர்ந்து அந்த காட்டு வழியா நடக்க ஆசைப்பட்டேன். ஆனா அன்னைக்கு ராத்திரி எனக்கு நடந்த அந்த சம்பவம் என் வாழ்க்கையே மாத்திருச்சு. கடவுள் இருக்காரா இல்லையாங்கிற சந்தேகமே எனக்கு போயிருச்சு. வாங்க, அன்னைக்கு ராத்திரி அந்த காட்டுக்குள்ள என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாம்.
உற்சாகமும் சோர்வும் கலந்த குரல். மணி ராத்திரி சுமார் பதினொன்னு இருக்கும். நாங்க குமண காட்டுப்பாதையை தாண்டி நடந்து போயிட்டு இருந்தோம். திருவிழா நேரம்ங்கிறதால காடு முழுக்க மனுஷ தலைகள் தான். எங்கு பார்த்தாலும் தூசியும் கற்பூர வாசனையும் கலந்து ஒரு விதமான புகை மண்டலமா இருந்துச்சு.
ஒரு பக்கம் மேல சத்தம் காதை கிழிக்குது, இன்னொரு பக்கம் ஜனங்க கந்தா கடம்பான்னு கத்துற சத்தம். நானும் என் நண்பன் ராஜாவும் பேசிக்கிட்டே நடந்தோம். ராஜா தீவிரமான முருக பக்தன். அவன் கால்ல செருப்பு கூட போடல. ஆனா நான் ஷூ போட்டுக்கிட்டு காதுல பாட்டு கேட்டுக்கிட்டு தான் நடந்தேன். கூட்டம் எங்களை அலை மாதிரி முன்னாடி தள்ளிக்கிட்டு போச்சு. எல்லாம் நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. சரியா அந்த பெரிய ஆலமரத்தை கடக்கும்போதுதான் எனக்கு அந்த தடங்கல் வந்துச்சு. திடீர்னு என் ஷூவோட லேஸ் அவிழ்ந்து என் கால்ல சிக்கிடுச்சு. டே ராஜா, நீ முன்னாடி போ, நான் இதை சரி பண்ணிட்டு வர்றேன்னு சொல்லிட்டு நான் கூட்டத்தை விட்டு விலகி பாதையோட ஓரத்துல இருந்த ஒரு பாறை மேல உட்கார்ந்தேன். ராஜா தலையாட்டிட்டு கூட்டத்தோட முன்னாடி போயிட்டான். நான் குனிஞ்சு ஷூ லேச கட்டினேன். ஒரு ரெண்டு நிமிஷம் ஆகியிருக்கும். கட்டி முடிச்சிட்டு நிமிர்ந்து பார்த்தா என் கண்ணுக்கு முன்னாடி ராஜாவை காணோம். சரி, கூட்டத்துல கொஞ்சம் முன்னாடி போயிருப்பான் போலன்னு நினைச்சு நான் வேகமா நடக்க ஆரம்பிச்சேன்.
நான் கூட்டத்தை முண்டியடிச்சு போய்கிட்டே இருக்கேன். ராஜா ராஜான்னு கத்துறேன். ஆனா அந்த மேல சத்தத்துல என் குரல் எனக்கே கேக்கல. சுமார் பத்து நிமிஷம் தேடி இருப்பேன். ராஜாவை காணல. எனக்கு லேசா வேர்க்க ஆரம்பிச்சுது. ஏன்னா என்கிட்ட போன்ல சார்ஜ் இல்ல. ராஜா கிட்ட தான் தண்ணி பாட்டில், மேப் எல்லாம் இருந்துச்சு. அப்பதான் காட்டுக்குள்ள போற ஒரு சின்ன ஒத்தையடி பாதையிலிருந்து ஒரு குரல் கேட்டுச்சு. டே ரவி, இங்க வாடா. நான் திகைச்சு போய் நின்னேன். அது ராஜாவோட குரலேதான். அச்சசல் அவன் குரல். டேய், நான் இங்க இருக்கேன், இந்த வழியில வா, ஷார்ட்கட் இருக்குன்னு அந்த குரல் கூப்பிட்டுச்சு. எனக்கு அந்த நேரத்துல புத்தி வேலை செய்யல. இவன் எப்படி அந்த காட்டு பாதைக்குள்ள போனான்னு நான் யோசிக்கல. என் ஃப்ரெண்டு குரல் கேட்ட உடனே ஒரு நம்பிக்கையில நானும் அந்த மெயின் பாதையை விட்டுட்டு அந்த இருட்டு பாதைக்குள்ள நுழைஞ்சேன். அதுதான் நான் பண்ண பெரிய தப்பு. உள்ள போக போக அந்த திருவிழா சத்தம், ஜனங்களோட கூச்சல் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிச்சது. ஒரு நூறு அடி தூரம் நடந்திருப்பேன். திடீர்னு பின்னாடி கேட்டுட்டு இருந்த அந்த அரோகரா சத்தம் பட்டுன்னு நின்னு போச்சு. ஸ்விட்ச் ஆஃப் பண்ண மாதிரி ஒரு நிசப்தம். இப்ப கேக்குறதெல்லாம் என் காலடி சத்தமும் என் மூச்சு வாங்கும் சத்தமும் மட்டும்தான்.
எனக்கு தூக்கி வாரி போட்டுச்சு. திரும்பி பார்த்தா தூரத்துல தெரிஞ்ச அந்த வெளிச்சத்தையும் காணோம். நான் ஏதோ ஒரு தனி உலகத்துக்கு வந்த மாதிரி இருந்துச்சு. ராஜா, எங்கடா இருக்க ன்னு கத்துன. அப்போ ஒரு பெரிய மரத்துக்கு பின்னால இருந்து ராஜா வெளியே வந்தான். அவனை பார்த்த உடனே எனக்கு உயிர் வந்துருச்சு. டேய் எருமை, தனியா கூட்டிட்டு வந்துட்டு பயமுறுத்துறியான்னு திட்டிக்கிட்டே அவன்கிட்ட போனேன். ராஜா பேசல. என்னை பார்த்து ஒரு மாதிரி விசித்திரமா சிரிச்சான். வா மச்சான், இன்னும் கொஞ்சம் உள்ள போலாம், அங்க ஒரு சுனை இருக்குன்னு சொல்லிட்டு முன்னாடி நடந்தான். நானும் அவன் பின்னாடியே போனேன். ஆனா அவன் நடக்கிறத பார்க்கும்போது எனக்கு ஏதோ தப்பா பட்டுச்சு.
காட்டு பாதையில முள்ளு கல்லு எல்லாம் இருக்கும். நாம நடக்கும்போது தடுமாறுவோம். ஆனா அவன் வழுக்கிக்கிட்டு போற மாதிரி ரொம்ப ஸ்மூத்தா போயிட்டு இருந்தான். எனக்கு சந்தேகம் வந்துச்சு. என் கையில இருந்த டார்ச் லைட்டை எடுத்து அவன் முதுகுல அடிச்சேன். அவன் போட்டிருந்த அந்த மஞ்சள் சட்டை தெரிஞ்சது. அப்படியே லைட்டை கீழே இறக்கி அவன் கால்ல அடிச்சேன். ஆண்டவா, நான் என்ன பார்த்தேன் தெரியுமா? அவன் கால் தரையில படல. தரைக்கும் அவன் காலுக்கும் நடுவுல ஒரு அடி இடைவெளி இருந்துச்சு. அவன் நடக்கல, காத்துல மிதந்துட்டு இருந்தான். எனக்கு கை காலெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிருச்சு. நாக்கு வறண்டு போச்சு. நான் நின்ன இடத்துலயே உறைஞ்சு போய், டேய் நில்லுடான்னு கத்துனேன். நான் கத்துன சத்தம் கேட்டு அந்த உருவம் மெதுவா திரும்பிச்சு. இவ்வளவு நேரம் ராஜாவா தெரிஞ்ச அந்த முகம் இப்போ வேற மாதிரி இருந்துச்சு. முகம் ராஜாதான், ஆனா கண்கள் ரத்த மாதிரி செக்க சிவப்பா ஜொலிச்சுது. வாயிலிருந்து கோரப்பற்கள் வெளியே தெரியலனாலும் அந்த சிரிப்பு ஒரு மனுஷன் சிரிக்கிற சிரிப்பு இல்ல. அப்பதான் நான் ஆரம்பத்துல சொன்ன அந்த சம்பவம் நடந்துச்சு. அது என்ன பார்த்து, மாட்டிக்கிட்டியா, கூட்டத்துல எவன் கவனமா இல்லையோ அவனைத்தான் நாங்க வேட்டையாடுவோம்னு ஒரு அசுரன் குரல்ல பேசிச்சு. நீ என் நண்பன் இல்ல, நீ யாருன்னு நான் திக்கி திணறி கேட்டேன். நான் யாரா வேணா இருப்பேன், ஆனா இன்னைக்கு நீ எனக்கு இரைன்னு சொல்லிட்டு அதோட கைய நீட்டுச்சு. அந்த கை ரப்பர் மாதிரி நீண்டுகிட்டே வந்துச்சு. என் கழுத்தை புடிச்சு நெரிக்க போற அந்த கடைசி நொடியில எனக்கு வேற வழி தெரியல. என் அம்மா அடிக்கடி சொல்ற வார்த்தை ஞாபகத்துக்கு வந்துச்சு. நான் கண்ணை இறுக்கமா மூடிக்கிட்டு முழு நம்பிக்கையோட, முருகா என்னை காப்பாத்துன்னு ஒரு வார்த்தை தான் சொல்லேன்.
அந்த கை என் கழுத்த தொடப்போற அந்த ஒரு வினாடி திடீர்னு டக்குன்னு ஒரு சத்தம். யாரோ ஒரு கல்ல தூக்கி வீசின மாதிரி அந்த பேய் கை தட்டி விடப்பட்டுச்சு. நான் மெதுவா கண்ணை திறந்து பார்த்தேன். எனக்கும் அந்த பேய்க்கும் நடுவுல ஒரு சின்ன பையன் நின்னுட்டு இருந்தான். பார்க்க ஒரு ஏழு வயசு இருக்கும். உடம்புல சட்டை இல்ல, அழுக்கான ஒரு கோவணம் தான் கட்டியிருக்கான். தலை முடியெல்லாம் சடை பிடிச்சு ஒரு காட்டுவாசி பையன் மாதிரி இருந்தான். கையில ஒரு சாதாரண குச்சி வச்சிருந்தான். எனக்கு ஒண்ணுமே புரியல. தம்பி ஓடிரு, அது பேய், கொன்னுடுன்னு நான் கத்துறேன். ஆனா அந்த பையன் நகரல, பயப்படல. அவன் அந்த பேய பார்த்து சும்மா ஒரு புன்னகை தான் பண்ணான்.
அந்த சிரிப்புல இருந்த தைரியத்தை பார்த்தப்போ எனக்குள்ள இருந்த பயம் கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிச்சது. அவன் உடம்புல இருந்து அந்த காட்டு வாசனைய மீறி சுத்தமான சந்தனமும் விபூதியும் கலந்த ஒரு நறுமணம் வீச ஆரம்பிச்சது.
அந்த பேய் உருமுச்சு. ஏ சிறுவா, விலகிடு, இவன் எனக்கு சொந்தம்னு கத்துச்சு. அது அந்த பையனை அடிக்க பாஞ்சது. ஆனா அந்த சிறுவன் தான் இடது கையால லேசா ஒரு சைகை செஞ்சான். அவன் கையில வச்சிருந்த அந்த சாதாரண குச்சிய தரையில ஓங்கி அடிச்சான். அவன் அடிச்ச வேகத்துல அந்த இடம் முழுக்க ஒரு அதிர்வு. என் கண் கூசுற அளவுக்கு ஒரு வெளிச்சம். நான் கைய வச்சு கண்ணை மறைச்சிக்கிட்டு பார்த்தேன். அந்த சின்ன குச்சி இப்ப குச்சியா தெரியல. அது ஒரு பிரம்மாண்டமான தகதகன்னு மின்னக்கூடிய தங்க வேலா மாதிரி ஜுளிச்சுது. அந்த வேல்ல இருந்து புறப்பட்ட ஒரு நீல நிற ஒளி மின்னல் வேகத்துல பாங்கி போய் அந்த பேய் மேல பட்டுச்சு. தீயில விழுந்த கற்பூரம் மாதிரி அந்த பேய் வீல்னு அலறிக்கிட்டே சாம்பல் மாதிரி காத்துல கரைஞ்சு போச்சு. அந்த அலறல் சத்தம் காடு முழுக்க எதிரொலிச்சு அடங்குச்சு.
எல்லாம் முடிஞ்சு போச்சு. அந்த இடமே இப்போ அமைதியா இருந்துச்சு. அந்த பையன் மெதுவா என் பக்கம் திரும்பினான். அந்த காட்டு இருட்டுல கூட அவன் முகம் சூரியன் மாதிரி பிரகாசமா இருந்துச்சு. நான் நடுங்கிக்கிட்டே கைகூப்பி, நீ யாரு சாமி, எப்படி காப்பாத்துனன்னு கேட்டேன். அவன் எதுவுமே பேசல. தன்னோட இடுப்புல சுருட்டி வச்சிருந்த ஒரு சின்ன பையிலிருந்து கொஞ்சம் விபூதியை எடுத்தான். தன்னோட பிஞ்சு விரலால என் நெத்தியில அந்த விபூதியை வச்சான். அவன் கை என் மேல பட்ட அந்த நொடி என் உடம்புல ஒரு மின்சாரம் பாஞ்ச மாதிரி இருந்துச்சு. என் மனசுல இருந்த பயம், குழப்பம் எல்லாம் போய் ஒரு விதமான பேரமைதி கிடைச்சது. அவன் விரலை நீட்டி தூரத்துல தெரிஞ்ச ஒரு வெளிச்சத்தை காட்டினான். அது மெயின் பாதை. நான் அந்த பக்கம் திரும்பினேன். ரொம்ப நன்றி தம்பி சொல்லிக்கிட்டே திரும்பவும் அவனை பார்க்க திரும்பினா. அங்க யாருமே இல்லை. எங்க பார்த்தாலும் இருட்டுதான். அந்த பையன் வந்த தடம் கூட இல்லை. ஆனா அவன் நின்ன இடத்துல தரையில ஒரு பொருள் மட்டும் கிடந்துச்சு. நான் கிட்ட போய் டார்ச் அடிச்சு பார்த்தேன். அது ஒரு அழகான மயில் இறகு. அந்த காட்டுல மயில் இல்ல, ஆனா அந்த இறகு மட்டும் புத்தம் புதுசா அங்க கிடந்துச்சு.
நான் அந்த மயில் இறகை எடுத்துக்கிட்டு மூச்சு வாங்க மெயின் பாதைக்கு ஓடுனேன். அங்க என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எனக்காக காத்துக்கிட்டு இருந்தாங்க. ராஜாவை பார்த்ததும் ஓடி போய் கட்டி பிடிச்சுக்கிட்டேன். அவங்க என்னை பார்த்து மிரண்டு போயிட்டாங்க. டேய், என்னடா ஆச்சு? செருப்பு தக்க போனவன் முகமெல்லாம் விபூதியோட வர்றேன், உடம்பெல்லாம் சந்தன வாசனை அடிக்குதுன்னு கேட்டாங்க. நான் எதையும் சொல்லல. அந்த மயில் இறக மட்டும் இறுக்கமா பிடிச்சுக்கிட்டு வானத்தை பார்த்து கும்பிட்டேன். எனக்கு அப்பதான் புரிஞ்சது நண்பர்களே, கதிர்காமம் காட்டுல நாம தனியா நடக்கிறோம்னு நினைக்கிறது தப்பு.
நமக்கு தெரியாம நம்ம நிழல் மாதிரி அந்த முருகன் எப்பவும் நம்ம கூடவே தான் வர்றான். ஆபத்து வரும்போது அவன் குழந்தையா வருவான், இல்ல ஒரு வேலா வந்து நிப்பான். அன்னைக்கு என்னை காப்பாத்துனது அந்த சிறுவன் தான். அவன் யாருன்னு எனக்கு தெரியும், இப்போ உங்களுக்கும் தெரியும். இந்த கதையை நான் சொல்லும்போது உங்களுக்கு மெய் சிலிர்த்து இருந்தா அதுதான் அவரோட அருள். நீங்களும் எப்பவாச்சும் தனியா இருக்கும்போது யாரோ நம்மள காக்குற மாதிரி உணர்ந்திருக்கீங்களா? அப்படி இருந்தா கமெண்ட்ல Vetrivel Muruganukku Arogara ன்னு சொல்லுங்க. அந்த மந்திரம் உங்களையும் காக்கும். இது இருட்டு உள்ளே. அடுத்த வீடியோல இன்னும் ஒரு மர்மத்தோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.